பழைய உடன்படிக்கை பலகையில் எழுதப்பட்டது, புதிய உடன்படிக்கை இருதயத்தில் எழுதப்படுகிறது. மனசிலே வெப்பங்கிறார். கற்பலகைகள் எழுதிட்டா அத்தனை பேருக்கும் அது பொருந்தும். அதை செய்ய வேணாம்னு சொன்னதை நீ செஞ்சுட்டேன்னா உனக்கு அடி. ஆனா இப்ப பிரமாணத்தை எங்க எழுதுவேன்றாரு? அப்போ ஒவ்வொருத்தர் மனசுல எழுதுவார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்களேன். கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்து இயேசுக்கு ஒருத்தர் உட்பட்டுட்டாலே அவங்களுக்கு என்னவே கிடையாதான், ஆக்கினை தீர்ப்பே இல்லைங்கிறார். ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு என்பது இல்லை. ஆக்கினை தீர்ப்புனா என்னன்னு நினைக்கிறீங்க? இயேசு சொன்னாரு, விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை பார்த்து கல்லெறிய வந்தப்போ ஒருவரும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலையான்னு கேட்கிறார். தீர்க்கலன்னு சொல்லும்போது இயேசு சொல்றார், நானும் உன்னை என்ன பண்றதில்ல, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கல. அப்ப ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுனா நியாயம் தீர்க்கிறது, தண்டிக்கிறது. நியாயம் தீர்ப்பது, தண்டிப்பது. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு என்னவே கிடையாதாம். இந்த சத்தியம்லாம் புரிஞ்சிருச்சுன்னா யாரையும் பயப்படுத்துற வேலையவே நம்ம செய்ய மாட்டோம், உற்சாகப்படுத்துற வேலையை தான் செய்வோம். ஆக்கினை தீர்ப்பே உனக்கு கிடையாதுப்பா. கிறிஸ்துவோட கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா ஆக்கினை தீர்ப்புக்கு வேலையே இல்லைன்றது இங்க சொல்றாரு. எதை வைத்து உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பார்கள்? நீ தான் புது சிருஷ்டி ஆயிட்டியே. பழசெல்லாம் என்ன ஆயிடுச்சு? பழைய வாழ்க்கைக்கு தான் ஆக்கினை தீர்ப்பு. பழசே ஒளிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு எப்படி ஆக்கினை தீர்ப்பு வரும்? நீ அவரோடு கூட எழுந்தது உண்மையானால் மேலானவைகளையே தேடு. குற்ற மனசாட்சியிலிருந்து விடுதலை ஆகணும். நீங்க சிலுவையை பார்க்கும்போது, சிலுவையை பார்க்கும்போதும் சிலுவை மரணம், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல், இதையெல்லாம் நம்ம நினைவு கூறும்போது குற்ற மனசாட்சியிலிருந்து நாம் விடுபட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஆக்கினை தீர்ப்பே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நான் சில நாள்லாம் உட்கார்ந்து யோசிச்சு பார்ப்பேன், நரகம் என்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டா பல பிரசங்கம் இருக்காது இன்னைக்கு. ஏன்னா எல்லா பிரசங்கமும் எங்கே தான் வந்து முடியுதுன்னா, ஒழுங்கா இல்லைன்னா நரகம் போயிடுவே. நரகம் போகாமல் இருக்கணும்னா ஒழுங்கா சர்ச்சுக்கு வந்துரு. நரகம் போகாமல் இருக்கணும்னா உபவாசம் இருந்துரு. நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னா அதை பண்ணு இதை பண்ணு. நரகம்னு ஒன்றை தூக்கிட்டா என்ன மெசேஜ் கொடுக்க போறோம் நம்ம? இன்னைக்கு சுவிசேஷத்தை எந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சுன்னு தெரியுமா? நரகம் போகக்கூடாதுன்னா யார்கிட்ட வந்துருங்க, இயேசுவை நம்பிருங்க. நரகம் போகக்கூடாதுன்னா இயேசு கிட்ட வந்துருங்க. இல்லைன்னா எங்கே போயிருவீங்க? நரகத்துக்கு போயிருவீங்க. இதுக்கு பேர் சுவிசேஷமா? இதுக்கு பேர் நல்ல செய்தியா? இது ஒரு கெட்ட செய்தி மாதிரி தெரியுது எனக்கு. ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்து சொல்கிறான், இந்த பாரு ஒழுங்கா என்ன லவ் பண்ணிடு, இல்லைன்னா இந்த கத்தி வச்சிருக்கிற எடுத்து என்ன பண்ணிடுவேன், குத்திடுவேங்கிறான்னு வைங்களேன். இப்போ அந்த பொண்ணு அந்த பையனை நேசித்து போய் சமாதானமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? தூக்கமே வராது. எந்நேரம் வேணால் கத்தி எடுத்து என்ன பண்ணிடுவான், குத்திடுவான்டா அவன். ஏன்னா நல்லா இருக்கிறப்ப வச்சிருப்பான், நல்லா இல்லைன்னா நாளைக்கு என்ன பண்ணிடுவா? அப்போ கத்தியை காமிச்சு காமிக்கிற காதல் உண்மையான காதல்.
இப்போ ஆண்டவர் எப்படி காமிச்சிட்டோம்னா, ஒழுங்காரு பரலோகம் கூட்டு போயிடுவாரு, இல்லைன்னா என்ன பண்ணிடுவாரு? அந்த இயேசுகிட்ட எப்படி என் கம்ஃபர்டபுளாக வருவாங்க? ஆனால் இயேசு சொன்ன சுவிசேஷம் என்ன தெரியுமா? பழசெல்லாம் ஒழிச்சு உன்னை புதிய மனுஷனாக்கி என்னை போல மாற்றி உன்னதத்தில் உன்னை உட்கார வச்சு உன்னை நான் ஆள வைக்கிறேன்னு இருக்கிறார். உன்னுடைய பழையதை நினைவுபடுத்தி நியாயம் தீர்க்கிறவர் அல்ல, பழையதை ஒழித்து என்னை புதிய மனுஷனாகவே மாற்றுகிறார். ஹோல் ப்ரீச்சிங் அண்ட் டீச்சிங் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒழுங்கா இருந்தா கர்த்தர் ஆசீர்வதிப்பார், இல்லைன்னா குத்திடுவார்னா, இதுக்கு முன்னாடியாவது நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம். இது கேட்டதுக்கப்புறம் எங்களுக்கு என்னவா இருக்குது, நம்ம கரெக்டாக இருக்கிறோமா இல்லையா, நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்படுவோமா இல்லையான்னு ஒரு மதில் மேலேயே வச்சு ரொம்ப நாள் கொண்டு வந்தாச்சு. ஆனால் வேதத்தில் சில வசனங்களை படிக்கும்போது கண்கள் திறக்கப்படுது. எபிரேயர் 8வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. பழசு சரியில்லாதனால புதுசு, பழசு மாதிரி புதுசு கண்டிப்பாக இருக்காதுன்ட்டாரு. பழசு எங்கே பண்ணாரா? அவர்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கும் போது அவங்கள்ட்ட பழசை பண்ண. புதுசு எங்கே பண்ணாரு? புதிய உடன்படிக்கை எங்கே பண்ணாரு? சிலுவையில் பண்ணார். அப்போ சிலுவையை நம்ம தியானிக்கும் போது புதிய உடன்படிக்கை என்ன பண்ணணும்? தியானிக்கணும். பழைய உடன்படிக்கை மாதிரி இது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் வாசிங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் பண்ற உடன்படிக்கை எப்படி இருக்கும் தெரியுமா? என் பிரமாணங்களை அவர்களுடைய இருதயத்தில் என்ன பண்ணுவேன்? எழுதுவேன். அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய். இந்த ரெண்டு கவனனுடைய பிக்கஸ்ட் டிஃபரன்ஸ் என்னன்னா, பழைய உடன்படிக்கை பலகையில் எழுதப்பட்டது, புதிய உடன்படிக்கை இருதயத்தில் எழுதப்படுகிறது. மனசிலே வெப்பங்கிறார். கவனிங்க, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். போர்டில் எழுதி சட்டம் போட்டா, கற்பலகைகள் எழுதிட்டா அத்தனை பேருக்கும் அது பொருந்தும். அதை செய்ய வேணாம்னு சொன்னதை நீ செஞ்சுட்டேன்னா உனக்கு அடி. ஆனா இப்போ பிரமாணத்தை எங்க எழுதுவேன்றாரு? அப்போ ஒவ்வொருத்தர் மனசுல எழுதுவார். உங்களுக்கு வேற மாதிரி எழுதுவார், எனக்கு வேற மாதிரி எழுதுவார். இங்க காமன் கிரவுண்ட்ல ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இங்க காமன் கிரவுண்ட்ல ஒரு சட்டத்தை வச்சுட்டுலாம் இங்க ஒருத்தர் நியாயம் தீர்க்கவே முடியாது. ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் கர்த்தர் எழுதுகிறார். உங்க மனசுல கர்த்தர் உங்களோட பேசுவார். உங்க மனசிலே தேவன் உங்களை நடத்துவார். ஆமென்.